ஆண்டவர் டிஎம்எக்ஸ் முறுக்கு கம்பிகளின் அரசன்.
வணக்கம், இது மனிதா மனிதா சார். வணக்கம் சார்.
வணக்கம்ங்க. வணக்கம்.
சார், திராவிட முன்னேற்ற கழகத்தில் தன்னை இணைத்துக் கொண்டார் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் மைத்ரேயன் அப்படின்ற செய்தி ஒரு செய்தியாக இருக்குது. எப்படி பார்க்கறீங்க?
இப்போ அன்வர் ஷா வந்து திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வந்தபோது அதனுடைய காரணம் எனக்கு புரிஞ்சது. அவங்க BJP கூட வந்து ADMK அலையன்ஸ் வச்சாங்க. வைக்கும் பொழுது இவர் வந்து மைனாரிட்டிஸ் வந்து அதை ஏற்றுக்க முடியாது, ஏன்னா BJP வந்து ப்ரோ மைனாரிட்டிஸ் கிடையாது. அவர் உள்ள பார்ட்டிக்குள்ளேருந்தே இதை பல தடவை சொல்லியிருக்காரு. அதை மீறி இவங்க வந்து உறவு வச்சுக்கிட்டாங்கன்னா அவர் விலகி வந்தார். அது எனக்கு புரியுது. மைத்ரேயன் ஒரு அறிக்கை விட்டிருக்காரு. அந்த அறிக்கையில் வந்து ரெண்டு மூணு கேள்வி கேட்டிருக்காரு. இவங்க என்ன இருமொழி கொள்கையை பற்றி இவங்க என்ன பேச போறாங்க, அவங்களும் இவங்களும் BJP யும் ADMK யும் ஒரே மாதிரி இருப்பாங்களா, இது மாதிரி ரெண்டு மூணு கேள்வி கேட்டிருக்காரு. கடைசியில் சொல்றாரு, என்னை அமைப்பு செயலாளராக வந்து நியமிச்சாங்க, ஆனால் எந்த பொறுப்பும் கொடுக்கல, அதனால நான் விலகி வந்துட்டேன். அது கடைசியாக சொன்னது என்ன, விலகி வந்ததுக்கான காரணம் எனக்கு அமைப்பு செயலாளராக சொன்னாங்க, நாம்கா வாசான்னு சொல்லி இந்தியில சொல்லுவாங்க, சும்மா பேருக்கு என்னை உட்கார வச்சாங்க, அவ்வளவுதான். அப்ப தனக்கு வந்து பொறுப்புங்கிறதுக்கு இன்னொரு அரசியல்வாதி வந்து பொறுப்புன்னு சொன்னாருன்னா அதுக்கு அர்த்தம் வந்து அதிகாரம்னு அர்த்தம். தனக்கு அதிகாரம் கொடுக்கப்படவில்லைங்கிறதுனால நான் ADMK லேருந்து வந்துட்டேன். இது பியூர்லி ஆன் பர்சனல் கிரவுண்ட்ஸ் தான் எனக்கு தெரியுது. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ADMK லேருந்து DMK க்கு வர்றாங்க அல்லது DMK லேருந்து ADMK க்கு போகிறாங்கன்னா, அண்ணன் இவர் எம்ஜிஆர் காலத்து வரைக்கும், இவங்க ஜெயலலிதா காலத்து வரைக்கும் அந்த கட்சி வந்து சில அடிப்படை கொள்கைகள் வந்து திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் ஒன்றா இருந்தது அப்படிங்கிறதுல சந்தேகம் இல்லை. மாநில சுயாட்சி இந்த மாதிரி கொள்கைகள்லாம். இப்போ திரு பழனிசாமியுடைய ஆட்சி காலத்துல எல்லாமே வேற மாதிரி போயிடுச்சு. மாநில சுயாட்சியை பற்றியும் பேசுறது இல்லை. அடுத்து வந்து இந்த விவசாயிகளுக்கு எதிராக சட்டம் போட்டது போய் ஓட்டு போட்டு வந்தாங்க, சிஐக்கு வந்து ஓட்டு போட்டு வந்தாங்க, இது மாதிரி பண்ணிட்டாங்க. அப்போ ஏறக்குறைய கம்ப்ளீட்டாக டைல்யூஷன் ஆயிட்டாங்கன்னு சொல்லி தெரியுது. மைத்ரேயன் வந்து ஆர்எஸ்எஸ்ல இருந்தவர், BJP யில் இருந்தவர், அப்புறம் ADMK ல இருந்தவர், அப்புறம் வந்து இப்போ DMK க்கு வந்திருக்காரு. அப்போ நான் ஒரே ஒரு கேள்வி தான் நான் கேட்பேன், மைத்ரேயன்ட்ட வந்து DMK இந்த கேள்வியை கேட்குமா? நீங்க வந்து எந்த ஒரு சனாதன கொள்கை கொசுவை போல் ஒழிக்கப்பட வேண்டியது அப்படின்னு சொல்லிட்டு உதயநிதி சொல்லிட்டு அதுக்கு கிளாரிஃபிகேஷன் கொடுத்துட்டார். சனாதனம்ங்கிறத பற்றி நான் பேசும்போது எதை பத்தி பேசினேன்னா, பிறப்பால் உயர்ந்தவர் தாழ்ந்தவங்கிற ஒரு தத்துவத்தை அவங்க வச்சிருக்காங்க, அது ஒழிக்கப்பட வேண்டியது அப்படின்னு விளக்கம் கொடுத்துட்டார். இப்போ மைத்ரேயன் அப்படி நம்புறாரா? எனக்கு தெரியாது. ஆர்எஸ்எஸ்ல இருந்திருக்காரு, அப்புறம் இங்க வந்திருக்காரு.
சரி
அப்போ டயமெட்ரிக்கலி ஆப்போசிட் ஸ்டாண்ட் எடுத்துட்டாரா? எனக்கு தெரியாது. அதனால இது வந்து எனக்கு வந்து இது அடிக்கடி இவங்க சொல்லுவாங்க, DMK வந்து சொல்லுவாங்க, BJP ADMK ரெண்டையும் பத்தி பொருந்தா கூட்டணின்னு சொல்லுவாங்க. இது பொருந்தாத உறவுங்கிற மாதிரி தான் எனக்கு தெரியுது. அவ்வளவுதான் சொல்ல முடியும்.
உதயநிதி சனாதனம் குறித்து பேசியதை திமுக வந்து மறுக்கல சார். உதயநிதியும் மறுக்கல, திமுகவும் மறுக்கல. அப்ப திமுகவின் நிலைப்பாடும் அதுதானே.
அப்ப அந்த நிலைப்பாடு
அதிமுகல வந்து தன்னை இணை திமுகவில வந்து தன்னை இணைத்துக் கொள்கிறேன்னு ஒருத்தர் வர்றாருன்னா அவரு வெளிப்படையாக சனாதனத்தை ஆதரிக்க முடியாது அப்படிங்கிறது it goes without saying தானே
அப்போ உள்ளூர் ஜன சனாதனத்தை ஆரம்பிச்சு ஆ- ஆதரிச்சுக்கிட்டு வெளிப்படையை ஆதரிக்காம இருக்கலாம். எம்ஜிஆர் வந்து முப்பது வருஷமா வந்து ச- கடவுள் நம்பிக்கை உள்ள எம்ஜிஆர் தான் சேர்ந்த கட்சியின் விசுவாசத்தின் காரணமாக ஒரு நாகரிக அடையாளமாக கடவுள் நம்பிக்கையை காட்டாமல் இருந்தார். தனி கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தனக்குள்ள கடவுள் நம்பிக்கையை காமிச்சுக்கிட்டார். இப்ப அது மாதிரி வந்து மைத்திரேயன் வந்து தனிப்பட்ட முறையில வந்து
sir. For that for that matter பல கட்சிகள்ல இருக்கக்கூடிய பல நபர்கள் உள்ளூர அந்த கட்சியினுடைய கொள்கைகளின்படி இருப்பது இல்லை அப்படிங்கிறது it's a foregone conclusion. Generalise பண்ணி சொல்ல முடியாதுங்கிறத நான் ஏற்றுக்கொள்கிறேன். ஆனா பல மனிதர்கள் அப்படித்தான் இருக்கிறாங்கிறது யதார்த்தம். அதுல மைத்ரேயனுக்கு மட்டும் ஏன் சிறப்பு அளவுகோலை வைக்கிறீங்க, அதுக்கு பின்னால என்ன அரசியல் இருக்கு அப்படிங்கிறது தான் கேள்வி.
இல்ல இல்ல நான் மைத்ரேயனுக்கு எந்த அளவுகோலும் வைக்கல. இந்த அரசியல் கட்சி மைத்ரேயன் மாதிரி ஒருவரை பகிரங்கமாக ஆர் எஸ் எஸ் உறுப்பினராக இருந்த ஒருவரை ஏற்றுக்கொள்கிறார்களே ஏன் அப்படின்னு தான் கேட்கிறேன். மைத்ரேயனை பத்தி நான் கேள்வி கேட்கிறேன். இவங்க ஏன் இவரை ஏத்துக்கிறாங்க? இவர் சொன்னாரா?
மைத்ரேயன் வந்து
இல்ல இவர் சொன்னாரா நான் திருந்தி விட்டேன், மனம் மாறிவிட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னாரா? அந்த அடிப்படை கொள்கையை பத்தி
அடி அது வந்து அவரு பாஜகல இருந்து அதிமுகவுக்கு போறதுல இருந்தோ, அதிமுகல இருந்து இந்த பக்கம் வரும், அதிமுகலையும் ஃபேக்ஷன் அந்த ஃபேக்ஷன் இந்த ஃபேக்ஷன் போயிட்டு வந்ததுக்கோ திரும்ப இங்க வந்ததுலயோ வந்து அவர் எதை எதையும் வெளியில ஓப்பனாக சொல்லல. திமுக தன்னை இணைத்துக் கொள்கிறேன்னு பேசினவங்க கிட்ட அவர் என்ன சொல்லியிருக்காருங்கிறதும் தெரியாது
ஏன் நமக்கு தெரியாதுங்க. ஆனா இந்த கேள்வி நம்ம எழுப்பத்தானே செய்வோம்.
தெரியாது.
இப்ப ADMK ல ஒருத்தர் BJP ல இருந்து ADMK வந்தாருன்னா, ADMK ல வந்து ஜெயலலிதா குணமடையணும்னு மண் சோறு தின்னவங்க தானே. அதுக்கப்புறம் அங்க என்ன பெரிய ரேஷனலிஸ்ட் இருந்தது அந்த கட்சியில?
அன்வர் ராஜா அன்வர் ராஜா வந்து சேர்ந்தார்ல சார், திமுகவை
ஆமா, அன்வர் ராஜா உள்ளுக்குள்ள இருந்தே உள்ளுக்குள்ள இருந்தே BJP யோட சேர்றதை எதிர்த்துக்கிட்டு இருந்தாரு. உள்ளுக்குள்ள இருந்தே.
BJP யோட சேர்றதை எதிர்த்துட்டு இருந்தாரு, ரைட்டு. ஆனா திமுகவை தீய சக்தின்னு எம்ஜிஆர் சொன்னதை நான் இப்ப மறந்துட்டேன்னு சொன்னாரா?
ஆமா ஆமா.
அதை டிக்ளேர் பண்ணிட்டு தான் வந்தாரா? திமுகவை தீய சக்தி அல்லது கருணாநிதியை தீய சக்தி அப்படின்னு சொன்ன ஒருத்தரை கட்சிக்குள்ள ஏன் சேர்த்தீங்கன்னு அன்னைக்கு யாரும் கேட்கலையே ஏன் அப்படிங்கிற கேள்வி வருது.
ஏன் கேட்கலன்னா ஏன் கேட்கலன்னா நாவலர் நெடுஞ்செழியனும் ராஜாராமும் DMK விட்டு ADMK க்கு வந்துட்டாங்கிறதுனால அவங்க வந்து தங்களுடைய அடிப்படை கொள்கையிலிருந்து மாறிட்டாங்களா? மாறல. அன்வர் ராஜா வந்து திமுக எந்த திட்டம் திட்டட்டும் எஜமான விசுவாசத்தின் காரணமாக ADMK இருந்தபோது திமுகவுடைய அடிப்படை கொள்கையை தப்புன்னு சொன்னாரா? திமுக வந்து இது மாதிரி வந்து மதசார்பற்று இருக்கிறது தப்புன்னு சொன்னாரா? சொல்லலையே. அப்ப திமுக அந்த கொள்கையில நம்பிக்கை உள்ள கட்சி. இன்னைக்கு பி ADMK அந்த கட்சியில அந்த அந்த கொள்கையில நம்பிக்கை இல்லாத கட்சி அப்படிங்கிறதுனால அந்த பக்கம் போறாரு.
AIADMK அந்த மாதிரி நம்பிக்கைகள் இல்லாத கட்சி அப்படின்னு அந்த பக்கம் போறாரு.
ஆமா.
சரி, என்னுடைய நிலைப்பாட்டை, கட்சிகளை பற்றி எனக்குள்ள இருந்த நிலைப்பாடு அல்லது கட்சி வந்து AIADMK தொடங்கிய காலத்திலிருந்து இவ்வளவு காலம் பேசிய பேச்சு எல்லாம் EPSக்கு முன்னாடி உண்டான பீரியட் வரைக்கும் எடுத்த கொள்கை நிலைப்பாடு உடன்பாடானது இல்லை அப்படின்னு டிக்ளேர் பண்ணிட்டு போறாங்களா?
இப்ப அன்வர் ராஜா போனது அப்படித்தான் போனாருங்க.
இன்றைக்கு EPS மேல உள்ள அதிருப்தியில இன்றைக்கு EPS மேல உள்ள அதிருப்தியில போறாங்க.
இல்ல, EPS மேல உள்ள அதிருப்தி மட்டும் காரணம் இல்லை அன்வர் ராஜா போறது. எதனால் அதிருப்தி வருது இன்னைக்கு? நம்ம சொல்லி சொல்லி எத்தனையோ சொல்லி பார்த்தோம், இவங்க வந்து மதவாத கட்சி கூட வந்து கூட்டு சேர்றாங்க அப்படிங்கிறத இன்னைக்கு முக்கியமான காரணம். அதுக்காகத்தான் இன்னைக்கு வெளியே போறாரு. அவரும் முடிஞ்ச மட்டும் விசுவாசமா கட்சிக்கு விசுவாசமா இருந்தார்.
ஓகே சார்.
EPS சப்போர்ட்டிவா பேசி பார்த்தாரு. ஆனா எவ்வளவு பேசி பார்த்து EPS வந்து திருந்துற மாதிரி இல்லைன்னு அவர் நினைக்கிறாரு. இந்த கட்சியுடைய அடிப்படை கொள்கையை படு பாதாளத்துல கொண்டு போய் வீழ்த்துறாருன்னு நினைக்கிறாரு. அது வந்து சிறுபான்மையினருக்கு விரோதமானது, மத சார்பின்மைக்கு விரோதமானது. அதுல யாருக்கா ஏதாவது சந்தேகம் இருக்கா? அதனால அவர் போறாரு. இன்னும் சரி, சரியான உங்களுடைய பாணியில் சொல்றதுன்னா, அவர் போவதற்கு சரியான காரணத்தை கண்டுபிடித்து போனார்.
இப்போ வந்து
அதை யாரும் மறுக்க முடியுமா?
இல்ல, காரணம் ஒரு சரியான காரணம், சரி தப்பு அப்படிங்கிற எல்லாமே வந்து ரொம்ப ரிலேட்டிவ் டேர்ம் சார். அதனால நான் அந்த லைனுக்குள்ளேயே வரல. நீங்க மைத்ரேயன் இடத்துல ஒரு கேள்வியை முன்வைக்கிறீங்க, அது வந்து அதே மாதிரியான கேள்வி அன்வர் ராஜாவுக்கும் பொருந்தும், இடையில வந்த கார்த்திக் தொண்டைமானுக்கும் கார்த்திக் தொண்டைமானுக்கும் பொருந்தும்.
இல்ல, அந்த கேள்வி அந்த கேள்வி அன்வர் இல்ல, நான் இல்ல நான் நான் மைத்ரேயன்ட்ட கேட்கறது, சனாதன தர்மத்தில் நீங்கள் நம்பிக்கை உள்ளவரா? ஏன்னா ஆர்எஸ்எஸ்ல மெம்பரா இருந்திருக்காரு. இது வந்து திராவிட கட்சிகளுடைய அடிப்படை கொள்கையிலிருந்து மாறுபட்டது.
சரி சார்,
சனாதன தர்ம கொள்கை வந்து பிறப்பால் எல்லோரும் உய- உ- சமமானவர்கள் இவங்களுடைய திராவிட கட்சிகளுடைய கொள்கை.
சரி
அப்படி இல்லை அப்படிங்கிறது சனாதன தர்மம்.
சரி.
அந்த சனாதன தர்மத்தை ஆதரிச்சு பேசுறவங்க தான் ஆர்எஸ்எஸும் BJP யும். அதுல வந்து சனா முதல்ல ஆர்எஸ்எஸ்ல வந்து யாரும் எடுத்த எடுப்புல மெம்பரா போயிட முடியாது. உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். முதல்ல வந்து தொண்டர், பிரச்சாரகர் அதெல்லாம் பண்ணி கம்ப்ளீட்டா அவர் நம்பிக்கை உள்ளவராக இருக்கிறார் பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் ஆர்எஸ்எஸ்ல வந்து இந்த கம்யூனிஸ்ட் கட்சி மெம்பர் ஆகிறத விட அங்க மெம்பர் ஆகிறது கஷ்டம், எல்லாருக்கும் தெரியும் அது. அப்படி ஊறி போய் சரியான முறையில் tested and found to be correct அப்படின்னு பார்த்து மைத்ரேயன் ஆர்எஸ்எஸ்ல சேர்க்கப்பட்டிருந்தார் என்றால் இன்னைக்கு அது எல்லாமே தப்புன்னு உணர்ந்து சொல்றாரா? அதை பத்தி அவர் மௌனம் காக்கிறார்.
ஒவ்வொரு பீரியட்லயும் அந்த மாதிரி போனவங்க பலர் வந்து தன்னுடைய நிலைகளை மாற்றிக்கொண்டு அல்லது தன்னுடைய சர்வைவலுக்காக அப்படின்னு எதிர்கேம்புக்குள்ள போயிருக்கிறாங்க சார்.
ஆமா,
இப்போ பன்னெண்டாம் தேதி ஆகஸ்ட் பன்னெண்டாம் தேதி டெல்லியில ரொம்ப ஃபேமஸான நாடாளுமன்ற இந்நாள் முன்னாள் உறுப்பினர்கள் கொண்ட கான்ஸ்டிடியூஷன் கிளப் தேர்தலில் செக்ரட்டரிக்கு போட்டியிட்டவர்கள் ரெண்டு BJP, பழைய BJP, அதாவது BJP உறுப்பினர்கள் தான் இப்போ BJP வர்சஸ் BJP தான். அதுல ஒரு BJP யை வந்து எதுக்காக India கூட்டணி எம்பிக்கள் ஆதரிக்கிறாங்க? அந்த அந்த ஆள் தான் ஜெயிச்சிருக்காரு. ஆளும் தரப்பு சார்பாக அவங்க அவங்களுக்கு ஃபேவரபிளா இருக்கக்கூடிய கேண்டிடேட் தோத்திருக்காரு. India கூட்டணி ஆதரித்த BJP கேண்டிடேட் தான் ஜெயிச்சிருக்காரு.
ம்.
அதையெல்லாம் எப்படி பார்ப்பீங்க?
ஏன்னா ரெண்டு BJP இல்ல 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 அது இல்ல அது ரொம்ப
கராராக ஒரு புனித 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 வாதம் சரியா வருமான்னு கேக்குறேன்.
இல்ல இல்ல அது புனிதவாதம் இல்லை. அது என்னன்னா BJP க்குள்ள இன்னைக்கு ரெண்டு கோஷ்டி, பிரதானமா ரெண்டு கோஷ்டி இருக்கு. வாஜ்பாயி நடத்திய BJP, Modi நடத்துகின்ற BJP, இந்த ரெண்டும் இருக்கு. வாஜ்பாய் வந்து குஜராத்தில் நடந்த படுகொலைகளை பார்த்து ராஜதர்மம் காக்கப்பட வேண்டும்னு சொன்னாரு. அவர் வந்து அந்த இவர் வந்து அத்வானி வந்து மீறினார். மீறி இவரை காப்பாற்றி உட்கார வச்சாரு. உட்கார வச்சதுக்கப்புறம் அத்வானிக்கு என்ன நடந்துச்சுன்னு எல்லாருக்கும் தெரியும். அது ஒரு பக்கம். ருடி வந்து அது மாதிரி வந்து வாஜ்பாய் காலத்துல இருந்த அந்த BJP கொள்கையுடையவர், மனப்பான்மை உடையவர். இவர் வந்து அப்படி இல்லை, எதிர்த்தவர் வந்து. அதனால வந்து அது எவ்வளவோ பரவாயில்லை. இந்த இன்னைக்கு உள்ள Modi யுடைய BJP யோட ஒப்பிடும் பொழுது வாஜ்பாய் எப்படிப்பட்ட கொள்கையோட அரசை நடத்தினாரோ அதுல நம்பிக்கை உள்ளவங்க, BJP யில் உள்ளவங்க மற இவங்களை விட அவர்கள் தேர்ந்தெடுக்கப்படுவதற்கு லாயக்கானவர்கள் நினைச்சு India கூட்டணிக்காரங்க அவங்களுக்கு ஓட்டு போட்டிருக்காங்க. இதுல எந்த விதமான இது முதிர்ச்சியின்மையும் இல்லை.
முதிர்ச்சியின்மை இல்லை, கரெக்ட் சார். நீங்க மைத்ரேயன் வந்து நரேந்திர Modi அமித்ஷா தலைமையிலான BJP அப்படிங்கிறது வந்ததற்கு பிறகு BJP க்கு போனாரு, போன வேகத்தில் திரும்பி வந்துட்டாரு. அப்போ அவர் அந்த அந்த BJP யில தனக்கு இடம் இல்லைன்னு அவர் உணர்ந்ததாகத்தானே அர்த்தம்.
மைத்ரேயன் வந்து த நல்லா சொன்ன, தனக்கு இடமில்லை, தனக்கு ரெலவன்ஸ் இல்லை அப்படிங்கிறதுக்காகத்தான் மாறி மாறி வந்துகிட்டு இருக்காரு. ஆனா அன்வர் ஜா வந்து அன்வர் அன்வர் ராஜா வந்து தனக்கு இடமில்லைங்கிறதுக்காக மட்டும் வரலை, இது சிறுபான்மையினருக்கு எதிரானது, இன்னைக்கு வந்து ADMK சொல்லுகின்ற பாதை அப்படிங்கிறத உணர்ந்து அவர் வந்திருக்கார்.
சரி,
ரெண்டுக்கும் நிச்சயமா வேறுபாடு இருக்கு. இப்ப நான் கேட்கறதெல்லாம் மைத்ரேயனுடைய விருப்பம், அவர் வந்து இதுக்கு வர்றாரு, DMK க்கு வர்றாரு. DMK வந்து மைத்ரேயனை பற்றி இந்த கேள்வி கேட்கவும் மாட்டாங்க, இந்த எடுத்துக்கவும் செய்வாங்கன்னா, அப்ப இப்ப DMK ல இனிமே யார் வேணாலும் வந்து வந்து சேர்ந்துடலாம், அவங்க கொள்கையில நம்பிக்கை இல்லாதவங்க எல்லாம் வந்து சேர்ந்துடலாம் அடிப்படை கொள்கையில. ஏன்னா கடவுள் நம்பிக்கை இதெல்லாம் பத்தி இப்ப DMK வந்து பேச மாட்டேங்கிறாங்க. அண்ணாவே சொல்லிட்டாரு, ஒன்றே குலம் ஒருவனே தேவன் சொல்லிட்டாரு. பெரியார் சொன்னது வந்து உண்மைதான். ஒரு சோசியல் ஆர்கனைசேஷனா இருக்க வரைக்கும் தான் வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டுன்னு பேச முடியும். அரசியலுக்கு போயிட்டா பேச முடியாது, எல்லாரையும் இருக்கணும். அதனால அதே சமயம் தன்னுடைய அடிப்படை கொள்கைக்கு பங்கம் வராமல் இருக்காம மூட நம்பிக்கைகள் இல்லாத ஒன்றே குலம் ஒருவனே தேவன் இருந்து எடுத்துக்கிட்டாரு. இன்னைக்கு கோயிலுக்கு போறவங்க முதலமைச்சருடைய குடும்பத்துல அவருடைய மனைவியை வந்து தெய்வபக்தி நிரம்பினவங்க, அதை யாரும் அவர் வந்து தடுத்ததில்லை. அவங்களுடைய சுதந்திரத்தை வந்து அவர் வந்து தடுத்ததில்லை. தன்னுடைய கொள்கையில அவர் நிற்கிறார், அவ்வளவுதான். இன்னைக்கு அடிப்படை கொள்கைங்கிறது வந்து திமுகவுக்கு வந்து எல்லோரும் சமம், எல்லோரும் ஓர் குலம், எல்லோரும் ஓர் நிறை, எல்லோரும் எந்நாட்டு மன்னர் அப்படிங்கிறது அவங்களுடைய அடிப்படை கொள்கை. அந்த கொள்கையில நம்பிக்கை உள்ளவரா மைத்ரேயன் இருக்கிறாரா?
அப்ப யார் வேணாலும் சேரணுங்கிற நிலையா, அல்லது தங்களுடைய அடிப்படை கொள்கையிலிருந்து பிறழாதவங்க வரணும் அப்படிங்கிற நிலையா? இது திமுக தான் தெளிவுபடுத்தணும்.
இல்ல, திமுகவினுடைய கொள்கைகளுக்கு மாறாக மைத்ரேயன் எப்போது செயல்பட்டாலும் மைத்ரேயன் வந்து திமுக விட்டு வெளியில போக போறாரு அல்லது வெளியே அனுப்பப்பட போகிறார், அவ்வளவுதானே. அது வரைக்கும் எதுக்காக நீங்க கையில கம்பு வச்சுட்டு, நீங்க என்ன திமுக தலைமை எதுக்கு கையில கம்பு வச்சுட்டு உள்ள விடணுமா வேண்டாமான்னு தடுத்து பார்க்கணும்?
ம்.
ஒரு டெல்லி தான் எல்லா முடிவுகளையும் எடுக்கிறது, கூட்டணியில ஒரு இண்டிபெண்டன்ஸே இல்லை அப்படின்னு அதிமுக கூட்டணி தொடர்பான ஒரு கருத்தை சொல்லி அதற்கு பின்னால சுயநலம் இருக்கு அப்படிங்கிறத நான் மறுக்கல. அவரை சேர்க்கணுமா வேண்டாமா, அவர் வந்து வரும்போது என்ன கொண்டு வருகிறார், ஆதரவு எவ்வளவு கொண்டு வருகிறார், அல்லது வேல்யூ அடிஷன் அவரிடமிருந்து எவ்வளவு அப்படின்னு பல கேள்விகள் இருக்கு. அதெல்லாம் தனித்தனியான விஷயம். ஆனா சேர்க்க கூடாதுன்னு ஒரு ஒரு செக்ஷன் பேசுறீ பேசுறாங்கல்ல, அது எவ்வளவு தூரம் சரியானது அப்படின்னு ஒரு கேள்விதான் வருது. அந்த கேள்வியின் அடிப்படையில தான் அதை கேட்கிறேன்.
அது முற்றும் இந்த ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க, let us agree to டிஸ்அக்ரின்னு. அது முற்று முழுக்க சரியானதுன்னு நான் நினைக்கிறேன்.
சரி,
நீங்க அப்படி நினைக்கல. அடுத்ததுக்கு போவோம்.
ஒரு முதன்மையான முரண்பாடு ஒன்றிலிருந்து வேறுபட்டு வரக்கூடியவர்கள் சுயநோக்கு சுய சுயநலத்தோடு இருந்தாலும் சரி, வேறு நோக்கங்களுக்கோடு இருந்தாலும் சரி, வேறொரு முரண்பாட்டிலிருந்து வரக்கூடியவர்களை பிரைமரி ஃபோர்ஸஸ் வந்து தங்களோடு சேர்த்து வச்சுக்கிட்டு அவங்களுடைய வேலை முடிகிற வரைக்குமோ அல்லது நம்முடைய வேலை முடிகிற வரைக்குமோ வச்சிருந்து வெளியில அனுப்புறது நல்லது அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதனால ஃபில்டர் பண்ண வேண்டியது இல்லை அப்படின்னு நான் நினைக்கிறேன். கடந்த காலத்துல India கூட்டணி செயல்பட்ட விதம், சிவசேனாவை உள்ள சேர்த்ததுல இருந்து எடுத்து பார்த்தோம்னா அதுதான் பாடமாக இருக்குது. அதனால திடீரென்று ஒரு விஷயத்தை வந்து நம்ம பேசுவது சரியாக இருக்காது.
சார், சிவசேனா சிவசேனா கூட்டணி சிவசேனா கூட்டணி அரசு அமைக்கிறதுக்காக, அரசு அமைக்கிறதுல குறைந்தபட்ச திட்டத்தை அவங்க முன் வச்சாங்க.
பாசிச எதிர்ப்பு தேசிய முன்னணியில
அந்த கூட்டணி வந்து குறைந்தபட்ச திட்டத்தை முன் வச்சாங்க.
சரி,
அரசு அமைக்கிறதுக்குன்னு சொல்லி அவங்கள கூப்பிட்டாங்க. உன் கொள்கையை நான் நம்பணும்னு இல்லை, என் கொள்கையை நீ நம்பணும் இல்லை.
முதலமைச்சரே முதலமைச்சர் பதவியே தூக்கி கொடுத்தது இல்ல சார்.
அவங்க முதலமைச்சர் பதவியை வந்து தூக்கி கொடுத்தாங்க. அரசு இதுல வந்து ஏன் இதுல கூட தான் நமக்கு கர்நாடகாவில் தான் கூட தான் கொடுத்தாங்க. இதுக்கு ஜனதா பார்ட்டி செக்யூலருக்கு வந்து கொடுத்தாங்க காங்கிரஸ் வந்து. அது வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜி, எதிராளியை அரசியல் அதிகாரத்திற்கு வரவிடக்கூடாதுங்கிறதுக்கான ஸ்ட்ராட்டஜி. இப்போ அதுக்காக சிவசேனா வந்து காங்கிரஸ்ல சிவசேனாக்காரங்க வந்து சேர்ந்தா சேரும்போது நீங்க வந்து தாராளமா வந்து உங்க கொள்கையை வச்சுக்கிட்டு இருங்க, இந்துத்துவாவில் நம்பிக்கை வச்சுக்கிட்டு இருங்கன்னு சொல்லி சொல்ல முடியுமா? இது அரசியல் கட்சி, அது வந்து அரசு, ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு. ரெண்டையும் ஒண்ணா பார்க்க முடியாது.
அதிகாரத்துக்காகத்தானே சார் அரசியல் கட்சி.
அரசியல்
அதிகாரத்துக்காக இல்லைங்க, அதிகாரத்துக்காக தான் அரசியல் கட்சி. ஆனால் அரசியல் கட்சி என்பது சில நம்பிக்கைகளை வெளிப்படுத்துகின்றது. நல்லதோ கெட்டதோ சில நம்பிக்கைகளை வெளிப்படுத்துது. அந்த நம்பிக்கையில் பட்டவர்கள் தான் அந்த அரசியல் கட்சியில வந்து உறுப்பினர்களாக, அதுவும் பெருந்தலைவர்களாக இப்படி ஒருத்தர் வந்தார்னா, இப்ப அன்வர் ராஜாவுக்கு வந்து ஒரு பொறுப்பு கொடுத்திருக்காங்க.
கட்சி கட்சிக்குள்ள கட்சிக்குள்ள ஒருவரை சேர்க்கிறது கட்சி வேற, மக்களோட அவரால் வேற எதுவும் செய்ய முடியாது, கட்சிக்குள்ளதான் இருப்பாரு. தவறாக போனா கட்சி வெளியில பெற முடியும். ஆனா அதிகாரத்துல கொண்டு முதன்மையான முதலமைச்சர் சீட்ல உட்கார வைக்கிறோம்ல, அது இன்னும் தீவிரமாக ஃபில்டர் பண்ண வேண்டியது. அங்க வந்து மிகப்பெரிய சமரசங்களை செய்து கொள்ளக்கூடியவர்கள்.
இல்லையே, குறைந்தபட்ச குறைந்தபட்ச அரசியல் திட்டத்தோட வந்திருக்காங்க. இல்ல சார், நீங்க ரெண்டையும் கன்ஃபியூஸ் பண்ணி, அவங்க குறைந்தபட்ச அரசியல் திட்டத்தோட வந்திருக்காங்க. மினிமம் ஆக்ஷன் ப்ரோக்ராம் கொடுத்துட்டு வந்திருக்காங்க. அதுக்கு மீறி அந்த முதலமைச்சர் எதுவும் செய்ய முடியாது. அந்த அரசு பதவியில வந்து அவர் அரசு கொள்கையில வந்து அந்த குறைந்தபட்ச மினிமம் ப்ரோக்ராம் சொல்லுவாங்கல்ல, பொலிட்டிக்கல் ப்ரோக்ராம், அதை மீறி அவர் என்ன செய்ய முடியாது. அதை மீறி அவர் ஏதாவது செஞ்சாரா சொல்லுங்க பாப்போம். ஒன்றும் செய்யல. ஏன்னா அவங்களுக்கு அதிகாரத்தை கையில வச்சிருக்கணும், அவங்களுக்கும் ஆசை இருந்தது.
காங்கிரஸ்ல காங்கிரஸ்ல இருந்து ராகுல் காந்தி பேசிய பேச்சுக்கெல்லாம் எதிர்ப்பு தெரிவிச்சாரு, சாவர்கர் பத்தி பேசியதற்கு.
ஆமா ஆமா, ஏன்னா அவங்க அவங்களுடைய நிலைப்பாடு அப்படி. ஆனா அரசுடைய நிலைப்பாடு என்ன? இந்த வேறுபாடுகளை பற்றி நாங்க அரசு அமைப்பில் நாங்க ஏற்றுக்க மாட்டோம்.
இல்ல, அது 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 வந்து யாரோ ஒருத்தர் சொல்லியிருந்தா அன்னோட்டிஸ்டா போயிருக்கும். நீங்க முதலமைச்சராக யாரோ உட்காத்தி வச்சீங்களோ அவர் சொல்லும் போது அதுக்கு ஒரு வேல்யூ வருது. அது it causes more damage, it causes more damage sir.
ஆமா, ஏன்னா அவங்கவங்க sir அவங்கவங்களுக்கு அடி அவங்கவங்களுக்கு அடிப்படை கொள்கை இருக்கு. அந்த அடிப்படை கொள்கை வந்து காங்கிரஸும் மாறுபடல, சிவசேனாவும் மாறுபடல, அரசியல் கட்சி என்ற முறையில். ஆனா அரசு என்கிற முறையில் அவங்க வந்து இதை ஒரு இஷ்யூ ஆக்கி அதனால வந்து உள்ளுக்குள்ள ரெண்டு பேரும் மண்டையை உடைச்சுக்கல. இது வந்து குறைந்தபட்ச திட்டம் என்ன இருக்குதோ அதை வச்சு நம்ம அரசை நடத்துவோம் அப்படின்னு தான் அவங்க இருந்தாங்க. இப்ப எது ஒர்ஸ்ட் இது சொல்யூஷன் சொல்லி பார்த்தா BJP யை தள்ளி வைக்கிறது தான் மிக மிக தேவையானது. அப்ப politics is the art of the possible அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க அரசியல் கட்சிகளுக்கு. அப்ப இந்த நேரத்துல இவங்க கூட நம்ம கூட்டு சேர வேண்டிய தேவை இருக்கு. ஏன் BJP வந்து இவங்க முஃப்தியுடைய பொண்ணு இதுல காஷ்மீர்ல கூட்டு சேரலையா?
Mehbooba Mehbooba
ஆஹ் Mehboob அதில் கூட்டு சேர வேண்டிய ஒரு இதா இருந்தது, கொள்கையா இருந்தது. கொள்கை இல்லாத ஒரு கூட்டணி தான். கொஞ்ச நாள்ல அது கவுந்து போச்சு. அதே மாதிரி இங்கேயும் பாருங்க, இந்த மாதிரி மாறுபாடுகள் இருக்கும் பொழுது கொஞ்ச நாள்ல சிவசேனாவை பிளக்கிறதுல அவங்க வெற்றி கண்டாங்க BJP. அதுதான் நடக்கும். அது என்றும் என்னைக்கு அதே மாதிரிதான் மத்திய பிரதேசம் நடந்தது.
நடக்கும்.
அது வேற விஷயம். ஆனா இங்க அரசியல் கட்சியில வந்து ஒருத்தர் வர்றாரு. கட்சியில வர்றவர் ஆர் எஸ் எஸ் வந்து பழுத்த அனுபவம் மிக்க ஒருத்தர். ஆர் எஸ் எஸ் வந்து என் நாட்டை ஒரு குழுமம் தான் ஆளணும் அப்படின்னு வெளிப்படையா சொன்னவங்க, இந்த வர்ணாசிர தர்மத்தை எதிர்க்காதவங்க, இவங்க எதுக்கெல்லாம் இதுக்கு உறுதியா நிக்கிறதா சொல்றாங்களோ திமுக, அதற்கு டயமெட்ரிக்கலி ஆப்போசிட் பிரின்சிபல் உள்ளவங்க ஆர் எஸ் எஸ், அதனுடைய அதிலிருந்து உயிர் உயிர் பெற்று வந்த BJP, அதுல இருந்து வந்த ஒருத்தர் வந்திருக்கிறாருன்னு சொல்லி போகும்போது இந்த மாதிரியான கேள்விகள் எங்களை மாதிரி ஆட்களுக்கு வந்து எழும்.
நாங்க ஏன் அதுல உங்கள்கிட்ட இருந்து மாறுபடுறேன்னா, ஆர் எஸ் எஸ் முன்வைக்கக்கூடிய பல்வேறு விமர்சனங்களுக்கு பதிலளிப்பதற்கு இது இந்த இணைப்பே வந்து ஒரு சாட்சியாக இருக்குது. அதனால தலைமையை மீறி இவங்களால ஒரு ஒன்றும் செயல்படவே முடியாது.
எப்படி சாட்சியா இருக்கு? எப்படி சாட்சியா இருக்கு?
தலைமைக்கு கட்டுப்பட்டு தான் இவர்கள் செயல்பட வேண்டும். திமுக என்பது ஒரு ஒருவர் ஒருவர் இவருடைய தலைமையில தொண்டர்கள் வரைக்கும் கடுமையான கோட்பாட்டு பிடிப்பு உள்ள கட்சி. அதுல இப்படி ஓர் இருவர் வருவதுல வந்து உங்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது. அதனால அந்த அதிமுகவிலிருந்து யார் வந்தாலும் உள்ள சேர்க்கறதுல ஒன்றும் பிழை இல்லை அப்படின்னு நினைக்கிறேன். அந்த அது அந்த அந்த விதத்துலதான் நீங்க சொல்ற கருத்துக்களோட மாறுபடுறேன்.
திமுக தொண்டர்கள் அத்தனை பேரும் இதை வரவேற்பாங்களா? வரவேற்கிறாங்களா?
அது பிரச்சனையே இல்லை சார். தொண்டர்களை விட கூடுதலாக முடிவுகளை யோசிச்சு எடுக்க வேண்டிய பொறுப்பு கடமை தலைமைக்கு இருக்கு, தலைமைக்கு இருக்கு.
ஆம், ஆம். ஆனால் தொண்டர்களுடைய கேள்விக்கு பதில் சொல்ல வேண்டிய கடமையும் கட்சி தலைமைக்கு.
பதில் பதில் சொல்லுவாங்க, பதில் சொல்லுவாங்க, பதில் சொல்லுவாங்க. ஏன்னா BJP யோடைய கூட்டணிக்கு போயிட்டு திரும்ப வந்ததுதான் திமுக. அதனால இதுக்கெல்லாம் பதில் சொல்ல முடியும், இதுக்கெல்லாம் பதில் சொல்ல முடியும், தாராளமா சொல்ல முடியும்
சார் இந்த பாருங்க, அதுல ஒரு விஷயம் இல்ல இல்ல அதுல ஒரு விஷயம் தெளிவா இருக்கு. No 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 நீங்க அடிப்படையா வந்து ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும். அவங்க பாஜக கூட கூட்டணி வைக்கும் பொழுது சில அடிப்படை பிரச்சனைகள் ரொம்ப தெளிவா இருந்தாங்க. இப்படிப்பட்ட பிரச்சனைகளை நீங்க எழுப்பக்கூடாது அப்படின்னு சொல்லி அதுல வெற்றி கண்டிருந்தாங்க.
சார். ரொம்ப சாரி சார், ரொம்ப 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 மன வருத்தத்தோட சொல்றேன். தொண்ணூத்தி ரெண்டு பாபர் மசூதி இடிப்புக்கு பிறகுதான் அந்த கூட்டணி. எந்த காரணத்தை சொல்லியும் அந்த கூட்டணியை ஜஸ்டிஃபை பண்ணவே முடியாது. அதனால தப்ப தப்புன்னு ஒத்துக்கிறது தான் நல்லது திமுகவை பொறுத்த வரைக்கும். அது
தாங்கள் கூட்டணியில் இருக்கும் பொழுது இத்தகைய தவறுகள் நிகழ்வதை அவர்கள் அனுமதித்ததில்லை. அப்படி வந்தா அவங்க ப- கூட்டணி விட்டு வெளியில வந்திருப்பாங்க. தவறு செய்யாத கட்சின்னு பார்த்தா
கூட்டணியில இருக்கும்போது தான் ரெண்டாயிரத்தி ஒண்ணு குஜராத் படுகொலைகள் நடந்தது சார். அது மாநிலத்தின் சட்டம் ஒழுங்கு அப்படின்னு சொல்லி கடந்துட முடியுமா?
முடியாது. சரி, இப்ப நீங்களே என்ன சொல்றீங்க? அந்த மாதிரி பாஜக கூட கூட்டணி வச்சதெல்லாம் தப்புன்னு சொல்றீங்க இல்லைங்களா? அதுதானே சொல்ல
இன்ஸ்பைட் ஆஃப் இல்ல in spite of all these things ஒரு பிரைமரி ஃபோர்ஸ் ஒன்றை வீழ்த்த வேண்டும் என்றால் அவர்களோடு முரண்பட்டு வரக்கூடிய அனைவரையும் நீங்க ஒரு அணியில சேர்க்கிறதுல தவறிவிடக் கூடாதுன்னு சொல்றேன்.
முரண்பட்டு எங்க வந்தாங்க? அவர் அப்படியே சொன்னாரு. ADMK ல முரண்பட்டு வந்தாரு. ஆர்எஸ்எஸ்ல இருந்து முரண்பட்டு வந்ததா சொன்னாரா?
ADMK சார்ந்த முடிவுகளை டெல்லி தான் எடுக்குது அப்படின்னு சொல்றாரு.
ஆமா, டெல்லி எடுக்குதுன்னு சொல்லி சொல்றாரு. அந்த முடிவுல எனக்கு வந்து பார்ட்டிசிபேஷன் இல்லைன்னு சொல்றாரு.
ஆமா சார், அந்த டெல்லிங்கிறதுக்கு அந்த டெல்லிங்கிறத நீங்க டீகோட் பண்ணலாம் சார்.
அவருடைய அறிக்கையில அவருடைய அறிக்கையில கடைசியா
அது Modi ஷான்னு டீகோட் பண்ணலாம். இவர் வந்து அங்கு வேறு யாருடைய சீடராகவோ இருந்து வளர்ந்தவர். அவங்கெல்லாம் இப்போ மூதறிஞர்கள் குழுல போயிட்டாங்க அப்படின்னு அர்த்தம்.
சரி சார், உங்களுடைய நினைப்பு உங்களுக்கு, என்னுடைய நினைப்பு எனக்கு. இதுல தீர்வு வராது. அதனால அடுத்தது <laughs>
DMK வந்து ரெசல்யூஷன்ஸ் மாவட்ட செயலாளர்கள் கூட்டம், அதுல வாக்கு திருட்டு, பீகார் சாருக்கு எதிரான கண்டனம், அதுக்கப்புறம் ஆட்சி அமைப்பதற்கான சுமூகமான சூழல் வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருக்கு அப்படிங்கிற பல்வேறு விஷயங்களை முன் வச்சு முதலமைச்சர் பேசியிருக்கிறாரு. கூட்டத்துல தீர்மானமும் நிறைவேற்றி இருக்கிறாங்க. வாக்காளர் பட்டியலை துல்லியமாகவும் தவறு இல்லாமலும் தயாரிப்பது தொடர்பாக ஒரு வலியுறுத்தும் தீர்மானத்தையும் போட்டிருக்கிறாங்க. அந்த டிலீஷன் அடிஷன், அதாவது இறந்தவர்கள் பெயரை நீக்குவதுங்கிற பெயர்ல உயிரோடு இருப்பவர்களையும் நீக்குவது, அந்த மாதிரி பெயர் நீக்கம், அதுக்கப்புறம் பெயர் சேர்த்தல் போன்ற விஷயங்களை விழிப்போடு கவனிக்க வேண்டும் அப்படிங்கிற விஷயங்களையும் பேசியிருக்கிறாங்க.
இது தவிர அந்த ஓரணியில் Tamilnadu அப்படிங்கிற பரப்புரை திட்டத்துல மக்களோடு மக்களாக போய் பணி செய்ததுல மக்கள் ஆதரவு பெருகி இருப்பதையும் உணர முடியுது அப்படின்னு முதலமைச்சர் பேசியிருக்கிறாரு. அதற்கு கட்சி நிர்வாகத்திற்கு நன்றி தெரிவிச்சும் தீர்மானம் போட்டிருக்கிறாங்க. இது எல்லாமே வந்து தேர்தல் களத்திலையும் சரி, மக்களோடு செல்வாக்கை மக்களோடு நெருக்கமாக இருப்பதிலையும் சரி, அதன் மூலமாக செல்வாக்கை பெருக்கிக் கொள்வதிலையும் சரி திமுக முன்னணியில் இருக்கிறது அப்படிங்கிறத வெளிப்படுத்தும் விதமாக இருக்குது. அதை எப்படி பாக்குறீங்க?
எல்லாமே கரெக்ட். அது முன்னணியில் இருக்குங்கிறது உங்களையும் என்னையும் விட எதிர்கட்சிக்கு ரொம்ப நல்லா தெரிஞ்சிருக்கு. அதனாலதான் ஸ்டாலின் படத்தை போடக்கூடாது, கருணாநிதி படத்தை போடக்கூடாதுன்னு கேஸ் போட்டாங்க.
ஆமா,
உங்களுடன் ஸ்டாலின் அந்த பேரே தப்புன்னாங்க. இப்ப இந்த உங்களுடன் ஸ்டாலின் ரொம்ப சிறப்பான ஒரு திட்டம். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். எதனால இது சிறப்பான திட்டம்னா, India வில் எல்லா மாநிலத்திலையும் அரசுடைய வேலைகள்ல வந்து சுணக்கம் இருக்கு, லஞ்சம் ஊழல் இதெல்லாம் இருக்கு. இப்ப கீழே உள்ள லெவல்லையே இது இருக்கிற வரைக்கும் மக்களுக்கு வந்து இதுல ரிலீஃப் கிடைக்காது. இன்னைக்கு உங்களுடன் ஸ்டாலின் சொல்லிட்டு முதலமைச்சர் வந்து சொல்றாரு, உங்க பெட்டிஷனை கொடுங்க, என்ன உங்க குறைன்னு சொல்லி கேட்கிறாரு. கேட்டுட்டு வித்தின் this date இது சால்வ் ஆகணும்னு சொல்றாரு. அப்ப லஞ்சம் வாங்குறதுக்காக வேண்டி அதை புறந்தள்ளிக்கிட்டே வச்சுக்கிட்டு இருந்தவங்க இப்ப பண்ண முடியாது. ஏன்னா பதில் சொல்லணும். மாவட்ட ஆட்சியர் வந்து முதலமைச்சர் அறிவுறுத்தினபடி பதில் கேட்பார், ஏன் இது இன்னும் இப்போ பெண்டிங்ல இருக்கு அப்படின்னு. எல்லா லெவல்லையும் இந்த கேள்வி வரும். அதனால வந்து இன்னைக்கு உள்ள சூழ்நிலை நான் ஸ்டாலின் ரெண்டு விஷயம் பார்க்கிறேன். இந்த லஞ்ச ஊழலினால் பரவலாக காணப்படுகின்ற லஞ்ச ஊழலினால் பாதிக்கப்படாதவைகளாக மக்களுடைய வெல்ஃபேர் ஸ்கீம்ஸ் இருக்கணும் அப்படிங்கிறதுல அவர் ரொம்ப குறியா இருக்கு. அதனால தான் டைரக்ட் ஹேண்ட் ஓவர் அக்கௌண்டிங்க்கு போகிறது இந்த பெண்களுடைய உரிமை தொகை, நான் முதல் வந்து ஆரம்பித்து இந்த மாணவர்கள்லாம் வந்து இதில் அரசு பள்ளிக்கூடத்தில் படித்தவங்கள்லாம் கல்லூரிக்கு போகிறேன்னா அவங்களுக்கான உதவித்தொகை இதெல்லாம் டைரெக்டாக அவங்க அக்கௌண்ட்டுக்கு போகுது. மிடில் மேன்ங்கிறது கிடையாது, லீக்கேஜுங்கிறது கிடையாது. இது ஒரு பெரிய திட்டம், மெகா ஸ்கீம். அப்போ டே டு டே அட்மினிஸ்ட்ரேஷன்ல மக்கள் வந்து பாதிக்கப்படுறாங்கல்ல, இது நிஜம் தானே? அதுக்கு ஜனநாயக ரீதியாக ரொம்ப ஸ்ட்ரிக்டா அட்மினிஸ்ட்ரேட்டிவ்லி எடுத்த ஒரு திட்டம் தான் உங்களுடன் ஸ்டாலின். இது நான் முப்பத்தஞ்சு வருஷம் அட்மினிஸ்ட்ரேஷன்ல இருந்திருக்கேன், எனக்கு தெரியும் சிஎம்ல இருந்து ஒரு லெட்டர் வந்துச்சுன்னா எப்படி கீழே உள்ளவங்க நடுங்குவாங்க அப்படின்னு எனக்கு நல்லா தெரியும். அதனால இப்போ வந்து வாங்கின பெட்டிஷன்ஸ்க்கெல்லாம் வந்து மாவட்ட ஆட்சியரை கேட்க போறா, இதுக்கான தீர்வு செய்ய செய்யப்பட்டு விட்டதான்னு கேட்க போறாருன்னா மாவட்ட ஆட்சியர் அந்த பிரச்சனை கீழே போடுவார். மாவட்ட ஆட்சியர் இல்லை, டைரக்டரேட் லெவலில், செக்ரட்டரியேட் லெவலில் எங்கே இருந்தாலும் சரி, அதுக்கு வந்து வித்தின் டியூ டைம் இதுக்கு வந்து நீங்க வந்து பதில் சொல்லணும் அப்படிங்கிற கேள்வி வந்து எழுப்புற விதமா இந்த திட்டத்தை அமைச்சது ரொம்ப ரொம்ப சிறப்பானது.
எல்லாரும் அதுவும் முப்பது நாட்களுக்குள்ள அதற்கான தீர்வு அல்லது பதில் வரணும் அப்படின்னு அவங்க கால அவகாசமும் பிக்ஸ் பண்ணி சொல்லியிருக்கிறாங்க.
அந்த திட்டங்கள் வந்து மக்களை கவரக்கூடிய தேர்தல் உத்திகளாக ரொம்ப குறுகி பார்க்கிற பார்வையும் இருக்கு சார்.
சார், இது தேர்தல் உத்தியும் தான்.
இது
அதுல என்ன கஷ்டம், அதுல என்ன தப்பு? எல்லா அரசியல் கட்சியுமே வந்து இதுக்கு மக்களுடைய ஆதரவை தேடுவாங்க. நல்லதை செஞ்சு ஆதரவை தேடினா அதுல என்ன தப்பு இருக்கு? அதுதான் செய்யறாரு இவரு.
Okay sir. ஆளுநருடைய சுதந்திர நாள் விருந்து அதை புறக்கணிக்கிறதாக காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி போன்ற திமுகவின் கூட்டணி கட்சிகள் முடிவெடுத்திருக்கிறாங்க. அதை எப்படி பாக்குறீங்க? சென்ற ஆண்டு இருந்தது மாதிரி தான் அதுவும் இந்த தடவையும் போகுது, எப்படி பாக்குறீங்க?
ஆமா, அதுல வந்து திராவிட முன்னேற்ற கழகம் கலந்துக்கிறதும் சரிதான், இவங்க கலந்துக்காம இருக்கிறதும் சரிதான். ஏன்னா எப்படிப்பட்ட கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் ஆளுகின்ற கட்சி வந்து தான் கடைபிடிக்க வேண்டிய நாகரிகத்தை கடைபிடிக்கிறது அப்படிங்கிறதுக்கு அடையாளமாக தான் இவங்க போய் தேநீர் விருந்துல கலந்துக்கிறது. முன்னே இது ஆளுங்கட்சியுடைய உறுப்பினர் போய் கலந்துக்கிறது. அதே சமயம் ஆளுங்கட்சி கலந்து கொண்டாலும் ஆளுங்கட்சியின் கூட்டணியில் நாங்கள் இருந்தாலும் எங்களுடைய தனித்துவத்தை காண்பிப்பதற்கு, இது எங்களுக்கு பிடிக்காத செயல், கவர்னருடைய செயல் காமிக்கிறதுக்கு நாங்க புறக்கணிப்போம் அப்படின்னு இவங்க சொல்றது சரிதான்.
ஓகே சார், நாளைக்கு தொடர்ந்து பேசுவோம் சார். ரொம்ப நன்றி. வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம்.